அன்பான தேவ ஜனங்களுக்கு மேய்ப்பர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் நல்வாழ்த்துகள். இன்றைய செய்தியிலே கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு வரும் தடைகளை பற்றி நாம் பேசப்போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவ மிஷனரிகளும் சபைகளும் நம்முடைய நாட்டிலே மட்டுமில்லாது உலகத்தின் அநேக பிராந்தியங்களிலும் அநேக ஓத்தங்கத்து உள்ளாகி வருகின்றனர் என்பதை நம் செய்தி மூலமாகவோ நீங்கள் இப்போதான் எல்லா காரியங்களும் யூடியூபில் வந்து விடுகிறது, இல்லது எவ்வளவோ காரியங்களினால் டிவியிலே நாம் பார்த்து விடுகிறோம். நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கும் நாட்களில் அவர் என்ன சொல்லி சென்றார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து பூமியிலே வந்த ஊழியம் செய்யும் பொழுது இங்கிருந்த நிலைமையில் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமைகள் இல்லை. அங்கே லைட்டுகளெல்லாம் பந்தங்கள் தான் இருக்கும். அங்கே எலக்ட்ரிசிட்டி கிடையாது, கார் வசதி கிடையாது, ரோடு வசதி கிடையாது. அந்த மாதிரி இடங்களில் அவர் ஊழியம் செய்தார். மட்டுமின்றி அவர் ஊழியம் செய்வதனால் அவர் எதிர்த்தவர்கள் அவர்களை கொலை செய்வதற்கு கூட தயாராக இருந்தார்கள். அந்த மாதிரியான காரியங்கள் அவர் ஒரு கூட்டத்தோடு சென்று ஊழியம் செய்தார். அவர் இருந்தது கலிலேயாவிலே. அங்கிருந்து அவரோடு சேர்ந்த சீடரோடு சேர்ந்து எருசலேம் பகுதிகளில் வருவார். வந்து அங்கு ஊழியம் செய்துவிட்டு பெரும்பாலும் பெத்தேலிலே தங்குவார். தங்கிவிட்டு அவர் போய்விடுவார், பழையபடியும் போய்விடுவார். இப்படிப்பட்ட காரியங்களை மனதில் வைத்து கொண்டு அவர் சொன்னதை யோவான் 16:33 வாசிக்கும் பொழுது,
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
பாருங்கள், இதில் ஒரு வசனம், உங்களுக்கு உபத்திரம் உண்டு, நான் ஜெயித்தேன் என்று சொல்லியிருக்கிறார். நான் ஜெயித்தேன் என்றால் ஏதோ ஒரு காரியம் தன்னை நோக்கி வந்ததும் தன்னோடு யுத்தம் செய்ததும் அதில் யுத்தமிட்டு அவர் ஜெயித்தேன் என்பதை போன்ற ஒரு பிரம்மை ஏற்படுகிறது அல்லவா? அப்படி இயேசு கிறிஸ்து கூறி சென்ற எச்சரிக்கையில் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று பேசியிருப்பதால் அவர் அநேக திட்டமிட்ட எதிரிகளை அவர் மேற்கொள்ள வேண்டியது இருந்தது என்பது தெளிவாகிறது. அப்படியானால் அந்த எதிரிகள் யார் யார்? பூமியில் உள்ள மனிதர்களும் வானங்களில் உள்ள பிசாசுகளின் பிரதிநிதிகளும் இருந்தார்கள் என்பதை வேதம் எபேசியர் 6:11-12 சொல்லுகிறது.
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைதனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் என்று சொல்வது உலக பிரகாரமான மனிதர்களால் வரக்கூடிய உபத்திரவங்கள். அது அல்லாமல் ஆவியிலே பிசாசு, பிசாசனுடைய தூதர்கள், அவனுடைய ஆவிகள், அது அசுத்த ஆவிகள், இவர்களோடு அவர்கள் வந்து நம்மை உபத்திரவப்படுத்துகின்றன. இவர்களை ஏற்று நிற்கும்படியான ஒரு காரியம் எப்பொழுதும் நமக்கு தேவை. ஒருவன் ஒரு பிசாசை அவன் தனியாக நின்று எதிர்த்து வெல்ல முடியாது. அவனுக்கு தேவனும் தேவன் மேல் அவன் கொண்ட விசுவாசமே அந்த பிசாசை எதிர்க்க வைக்கும். நீங்கள் தேவன் மேல் விசுவாசம் கொண்டவர்களாக இருப்பீர்களே ஆனால் அந்த பிசாசோ அது கூட சேர்ந்த நபர்களோ உங்களிடம் வருவதற்கு முன்னால் அவர்கள் யோசிப்பார்கள், தேவனோடு சண்டை போட்டு அவனால் ஜெயிக்கவே முடியாது. ஆகவேனால் அவன் விசுவாசிக்கக்கூடிய உங்களிடமிருந்து விலகி நிற்பான். சாத்தான் விசுவாசிகளை தன் நீதிமான் ஸ்தானத்தில் இருந்து கொண்டு வருவதற்காக கொண்டு வந்த அந்த தேவ ஒரு செயலை அவன் எதிர்த்து செயல்படுகிறான். அதாவது விசுவாசிகள் என்ற நிலைமையிலே நாம் வரக்கூடாது. விசுவாசிகளாக இருந்து நாம் நீதிமானால் ஆகிவிட்டோம், ஆனால் நாம் தேவனுடைய ரட்சிப்பை பெற்று விடுவோம். அந்த நீதிமான் ஆக விடாமல் அந்த விசுவாசத்தில் இருந்து உங்களை வழுக்கி போக செய்வதற்காக அவன் விடாது முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். 1 பேதுரு 5:5-9 வரை வாசிப்பீர்களேயானால்,
அந்தபடி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறதென்று அறிந்திருக்கிறீர்களே.
கெர்ச்சிக்கும் சிங்கம் போல், கர்ச்சிக்கிற சிங்கம், சிங்கம் இல்லை, கர்ச்சிக்கிற சிங்கம் போல். சிங்கம் எதனாலும் அதுக்கு பசி வந்துட்டுனா யாரு எது முன்னால் வரக்கூடிய எதுவானாலும் யாரையும் அது கடித்து குதறிவிடும். அடுத்ததாக சுவிசேஷ ஊழியங்களில் எந்த மாதிரியான உபத்திரவங்கள் எப்படிப்பட்டவைகள் என்பதை தெரிந்து கொள்ள பவுலடிகளார் அனுபவித்த உபத்திரவங்களிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். பவுலடிகளார் சுவிசேஷம் ஊக்கமாக செய்தவர். அநேக பிராந்தியங்களில் மற்றெல்லா சுவிசேஷர்களுடைய சுற்றி சென்று அவர் சபைகளை நிறுவியிருக்கிறார். அவர் சுவிசேஷ ஊழியம் செய்திருக்கிறார். அநேக உபத்திரவங்களை அவர் சந்தித்ததாக சொல்லியிருக்கிறார். அவர் என்ன உபத்திரவங்களை சந்தித்தாரோ அவைகளை விடையும் கூடுதலாக உபத்திரவங்களை உலகத்தில் நாம் சந்திக்க போவதில்லை. அது என்ன, எந்த மாதிரியான ஒரு உபத்திரவங்கள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்குமானால் நீங்கள் எந்த விதமான உபத்திரவங்களை எதிர்நோக்குகிறீர்கள் என்பதும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். வாசியுங்கள் 2 கொரிந்தியர் 11:23-28 வரை.
அவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரரா? நான் அதிகம் புத்தியீனமாய் பேசுகிறேன். நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேக தரம் மரண அவதியில் அகப்பட்டவன், யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிபட்டேன், 3 தரம் மிலாறுகளால் அடிபட்டேன், 1 தரம் கல்லெறியுண்டேன், 3 தரம் கப்பற் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன், அநேக தரம் பிரயாணம் பண்ணினேன். ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கள்ளரால் வந்த மோசங்களிலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும் வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும் கள்ள சகோதரரிடத்தில் உண்டான மோசங்களிலும் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது.
சுவிசேஷ செய்வதற்கு ஊழியம் செய்வதற்காக இறங்கிய நம்மை ஒரு பெரிய ஒரு சேனையோடு வந்து சாத்தான் நம்மை எதிர்கொள்கிறான். அவனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பூமியிலே இருக்கக்கூடிய கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், மீண்டும் கள்ள கிறிஸ்தவர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து நமக்கு உபத்திரவப்படுத்துகிறார்கள். இதையெல்லாம் எதிர்ப்பதற்கு நமக்கு என்ன வேண்டும் என்பதை நாம் அந்த மாதிரி எதிர்க்கக்கூடிய அந்த ஆயுதத்தை சர்வாயுத வர்க்கம் என்று சொல்லுகிறோம். அவை என்ன என்பதை எபேசியர் 6:13-18 வரை வாசிப்பீர்களே ஆனால்,
ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும் சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும் பொல்லாங்கனையும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சணியம் என்னும் தலை சிராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள்.
இந்த மாதிரியான உபத்திரவங்கள் நமக்கு வந்து கொண்டே இருந்தாலும் அநேக தரங்களில் அபரீதமாக அதிசயமாக இயேசு கிறிஸ்து தேவன் அவர்கள் செய்யக்கூடிய சில காரியங்களினால், சில அதிசயங்களினால் இந்த சுவிசேஷம் ஊழியம் தடைபடாமல் வந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு உபத்திரவம் வந்தாலும் சரி, எவ்வளவு ப்ராப்ளம் வந்தாலும் சரி, நீங்க எந்த சுவிசேஷ உபத்திரவம் தடைபட்டதாகவே கிடையாது. ஒருவேளை ஒரு இடத்தில் சிறிது அவர்கள் சாந்தப்படலாம் அல்லது அது அமுக்கி விடப்படலாம். ஆனால் நிச்சயமாக தேவன் அந்த தடைகள் எல்லாம் எடுத்து பழையபடியும் சுவிசேஷ ஊழியத்தை அவர் நிலைநிறுத்துவார். அவர் செய்த சில காரியங்களை, அதாவது எபேசுவில் செய்த காரியங்களை அப்போஸ்தலர் நடபடிகள் 19ஆம் அதிகாரம் 11-20 வரை வாசிப்பீர்களே ஆனால் தெரியும்.
பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். அவனுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதியஸ்தர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின. பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன. அப்பொழுது தேசாந்தரிகளாய் திரிகிற மந்திரவாதிகளாகிய யூதரில் சிலர் பொல்லாத ஆவிகள் பிடித்திருந்தவர்கள் மேல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை சொல்ல துணிந்து, பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளையிடுகிறோம் என்றார்கள். பிரதான ஆசாரியனாகிய ஸ்கேவா என்னும் ஓர் யூதனுடைய குமாரர் 7 பேர் இப்படி செய்தார்கள்.
பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியையுடைய மனுஷன் அவர்கள் மேல் பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களும் ஆகி அந்த வீட்டை விட்டு ஓடி போனார்கள். இது எபேசுவிலே குடியிருந்த யூதர் கிரேக்கர் அனைவருக்கும் தெரிய வந்த போது அவர்கள் எல்லாரும் பயமடைந்தார்கள். கர்த்தராகிய இயேசுவின் நாமம் மகிமைப்பட்டது. விசுவாசித்தவர்களில் அநேகர் வந்து தங்கள் செயல்களை வெளிப்படுத்தி அறிக்கையிட்டார்கள். மாய வித்தைக்காரராய் இருந்தவர்களில் அநேகர் தங்கள் புஸ்தகங்களை கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக சுட்டெரித்தார்கள். அவைகளின் கிரயத்தை தொகை பார்த்து 50,000 வெள்ளிக்காசாக கண்டார்கள். இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது.
இன்னும் அநேக காரியங்களை குறிப்பிட்டிருப்பார்கள். இது எப்படி அந்த மந்திரவாதிகள் மந்திரங்கள் செய்கிறவர்களாகலும் சரி, கள்ள விசுவாசம் உள்ளவர்கள் நாங்கள் பெரிய தீர்க்கதரிசிகள் போதகர்கள் சொல்லிக்கொள்ள வருபவர்களாலும் சரி, எந்த ஒரு காரியங்கள் வரும் பொழுதும் தேவன் குறுக்கே வந்து அங்கு அந்த சுவிசேஷ ஊழியம் செய்கிறவர்களை காப்பாற்றுகிறார் என்று நாம் பார்த்தோம். இதை இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய போதகத்தையும் இயேசு செய்த ஊழியத்தையும் அநேக யூதர்கள் அவரையும் கிறிஸ்துவ மார்க்கத்தாரையும் ஏற்றுக்கொண்டதை பார்த்த குருமார்கள் எரிச்சல் அடைந்து அவனுடைய ஊழியக்காரர்களை துன்புறுத்தினார்கள். அதனாலேயே சோவான் என்ற ஊழியக்காரனை கல்லறிந்து கொண்டார்கள். இங்கு யூதர்கள் யூதர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்று யூதர்கள், இன்று கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்று யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் என்ன நடந்தோ அதுதான் இன்று மற்றவர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே நடக்கக்கூடியது. அன்று கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ பெருமையாக பேசக்கூடிய இடத்திலே எரிச்சல் அடைந்தவர்கள் யூதர்கள். இவர்களை விசுவாச மார்க்கத்தார் என்பார்கள், இவர்களை பரிசுத்த கூட்டம் என்பார்கள், சகோதரர்கள் என்பார்கள். இவைகளெல்லாம் பிடிக்காது. இன்றும் இவைகளை பிடிக்காதவர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நான் பெயர் சொல்ல வேண்டிய தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். ஆகையினால் அப்படிப்பட்ட எரிச்சலின் மூலமாக அவர்கள் செய்த ஒரு காரியத்தை பற்றி தான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் அப்போஸ்தலர் 7:55-60 வரை வாசியுங்கள்.
அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் இருக்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்து கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் என்னப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள். அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான்.
இயேசு கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலர்கள் 12 பேர், அதில் ஒருவன் போனால் 11 பேர், யூதாஸ் ஸ்காரியோத்தை எடுத்து விடலாம். அது எப்படி மரித்தார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஒரே ஒரு ஆள் அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் யாக்கோபு என்பவரை ஏரோது தலையிலே வெட்டி கொண்டான் என்று போட, அது போக வேறு யாரும் எப்படி மரித்தார்கள் என்று நமக்கு தெரியாது. ஆனால் இங்கு சோவான் என்று சொல்லக்கூடிய இந்த அப்போஸ்தலன் அவன் கல்லறிந்து கொல்லப்பட்டான். எதற்காக கல்லறிந்து கொல்லப்பட்டான்? அவன் அதோ நான் தேவனை பார்க்கிறேன் என்று சொன்ன ஒரு வாக்கியத்திற்காக அவனை கொன்றார்கள். அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அவர் பேசும்போது அவர்கள் காதுகளை பொத்தி கொண்டார்கள். இந்த மாதிரி நிலைமை இன்றும் அநேக இடங்களில், நீங்கள் உங்கள் பிராந்தியங்களில் ஒருவேளை இந்த அளவிற்கு பார்க்காவிட்டாலும் நீங்கள் வட மாநிலங்களில் இது போன்ற காரியங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இயேசுவும் பிதாவும் வானிலிருந்து கல்லறிவதை பார்த்து கொண்டே இருந்தார்கள். நன்றாக யோசி பார்க்க வேண்டும். இங்கு என்ன வெளிப்பட்டது? ஒருவேளை சோவான் அந்த தன்மேல் கல்லறிந்து கொல்லப்படுவதற்கு கொண்டு செல்ல பொழுது அவன் உயிருக்கு பயந்தவனாய் இருந்தால் அவன் என்ன சொல்லியிருப்பான்? அவன் அல்லது அவன் இயேசுவை காணாமல் இருந்து பொய் சொன்னவனாக இருந்திருந்தால் என்ன சொல்லுவான்? அவனுக்கு உயிர் அவனுக்கு முக்கியம் அல்லவா? அவனை நான் அதை பார்க்கவில்லை, நான் இயேசுவையும் பார்க்கவில்லை, யாரையும் பார்க்கவில்லை, விட்டு விடுங்கள், நான் என்னை கொன்று விடாதீர்கள் என்று கதறி இருப்பான் அல்லவா? ஆனால் இங்கு உயிர் போனாலும் பரவாயில்லை, இயேசுவை நான் கண்டேன், இயேசுவிற்கு நான் ஊழியம் செய்வேன், இயேசுவே நீ இவர்கள் செய்யக்கூடிய காரியங்களை இவர்களுக்கு மன்னியும் என்று இயேசு எப்படி சிலுவையில் மரிக்கும் போது சொன்னாரோ அப்படி மன்னித்தான். இதிலிருந்து அவன் உண்மையாகவே இயேசுவை பார்த்தான். உண்மையாகவே அவன் ஆவியிலே நிறைந்தவனாக அவன் தேவனை கண்டான் என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு அவர்கள் இரத்த சாட்சியாக மரிக்கும் பொழுது எந்தவித உதவியும் செய்யாதிருந்தார். இனி இதில் முக்கியமான ஒரு நபரை பற்றி இதில் சொல்லப்பட்டிருக்கும். சவுல் என்றவன், அவன்தான் இதற்கு காரணமாக இருந்தான். இந்த ஸ்தேவானை பிடித்துக் கொள்வதற்கு காரணமாக இருந்ததே அந்த சவுல் என்பவன் தான். அந்த சவுலுக்கு என்ன நேரிட்டது என்றால், அதே சவுல் எந்த கிறிஸ்தவர்களை கொன்னானோ, எந்த கிறிஸ்தவ ஊழியரை கல்லறிந்து கொல்ல வைத்தானோ, அவனே கிறிஸ்தவனாக மாறி அவனே அதே மாதிரியான ஒரு ஊழியனாக இயேசு கிறிஸ்து மாற்றினார் என்பதை நாம் வாசிக்கலாம். சவுல் என்பவன் தமஸ்குக்கு போகும் வழியில் அவன் எதுக்கு போறான்? கிறிஸ்தவனாக இருப்பவர்களை எல்லாம் பிடித்து கட்டி இழுத்து எருசலேமுக்கு கொண்டு வந்து கொல்ல போவதற்காக போகிறான். அப்படி போகும் வழியிலே அவனுக்கு என்ன நடந்தது என்பதை நீங்கள் அப்போஸ்தலர் 9:1-9 வரை வாசிப்பீர்களே ஆனால்,
சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய், இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளையாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது, சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். அவனுடனே கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல் பிரமித்து நின்றார்கள். சவுல் தரையிலிருந்து எழுந்து தன் கண்களை திறந்த போது ஒருவரையும் காணவில்லை. அப்பொழுது கைலாக கொடுத்து அவனை தமஸ்குவுக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள். அவன் 3 நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான்.
அடுத்ததாக கர்த்தர் பவுல் என்ற சவுலை சுவிசேஷம் என்ற கிறிஸ்துவின் கட்டளைகளையும் போதிக்கும் சுவிசேஷ ஊழியராக மாற்றினார். அவன் எந்த ஒரு ஊழியக்காரர்களை எதிர்த்து அவர்களை கொலை செய்யவும் அவர்களை பயமுறுத்தவும் செய்தானோ அதே மாதிரி பொசிஷனுக்கு அவனை கொண்டு வந்தார். அவனையே ஒரு சுவிசேஷ ஊழியனாக மாற்றினார். தேவனால் கூடாதது ஒன்றுமே கிடையாது. அவன் புரிந்து கொள்ள வேண்டும். அவனை பார்த்து மற்ற யூதர்களும் மற்ற கிறிஸ்தவர் அல்லாதவர்களும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று இதை செய்தார்.
அப்போஸ்தலர் 9:12-16 வாசிப்பீர்களேயானால்,
அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையடையும்படி தன்மேல் கை வைக்கவும் தரிசனம் கண்டான் என்றார். அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கேன். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான். அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார்.
அவன் இதே மாதிரி யார் யார் அதிகமாக இயேசு கிறிஸ்துவின் ஊழியர்களை தண்டிக்கிறார்களோ அல்லது சபையை உபத்திரவப்படுத்துகிறார்களோ அவர்களையும் ஏதோ ஒரு வகையில் தேவன் சந்திக்கிறார். இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார். அவர் சும்மா இருப்பதே இல்லை. அவர் அதுக்கு தகுந்ததற்கான ஒரு பதிலை அவர் கொடுக்கிறார். இனி ஒரு முக்கியமான காரியம் இப்பொழுது நடக்கக்கூடியது, சபைகளிலே பிரசங்கிக்கப்படும் சுவிசேஷத்தை புரட்டி போட்டு சுவிசேஷத்தை தூஷணப்படுத்தி விசுவாசிகளை பின்மாறி போவதற்கான வேத புரட்டுகள் நடக்கின்றன. இது சாத்தானுடைய வேலைகள். கள்ள போதகர்களையும் கள்ள தீர்க்கதரிசிகளையும் அனுப்பி அவன் அங்கு எவைகள், அதாவது தூஷணமான காரியங்களை அவன் அங்கு சபைகளிலே பரப்ப செய்கிறான். சபைகளிலே புதுசாக வந்திருக்கக்கூடிய ஊழியர்கள், விசுவாசிகள் இருக்கலாம். விசுவாசிகளாக இருந்து மிகவும் அந்த தன்னுடைய விசுவாசத்திலே வர்த்திக்கக்கூடியவர்கள் இருக்கலாம். இவர்களையெல்லாம் குறிவைத்து ஏதாவது ஒரு வகையில் அவர்களை மாற்றிவிட்டு சபையை அவன் ஒன்றுமில்லாமல் செய்கிறான். அப்படி செய்கிறவர்கள் பெரும்பாலோர் பொருளாசை உடையவர்களாக இருக்கிறார்கள். என்றால் சாத்தானால் தூண்டப்பட்டு உலக பிரபஞ்ச ஆசையினால் ஈர்க்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இதே 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 1-3 வரை வாசியுங்கள்.
கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள். அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்ளுவார்கள். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும்.
பொருளாசையுடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்ளுவார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது.
அதே மாதிரியாக கிருபையை காம விகாரத்திற்கேற்றுவாக அவர்கள் புரட்டுவார்கள். அப்படி இதுவரை பொருளாசைக்கு என்று முன்னாலே சொன்னோம். இப்பொழுது காமத்து இச்சைக்காக உபச்சாரம் செய்வதற்காக அந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுகிறவர்களும் சபையிலே வருவார்கள் என்று யூதா அவர் நம்மை எச்சரிக்கிறார். யூதா 4வது வசனத்தை வாசிப்பீர்களேயானால்,
ஏனெனில் நமது தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டி ஒன்றான ஆண்டவராயிருக்கிற தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் மறுதலிக்கிற பக்தியற்றவர்களாகிய சிலர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த ஆக்கினைக்குள்ளாவார்கள் என்று பூர்வத்திலே எழுதியிருக்கிறது.
இதுவரை நான் பேசி வந்த எல்லா காரியங்களிலும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு எந்த தடை ஏற்பட்டாலும் சரி, அது நிரந்தரமான ஒன்று அல்ல. அப்படி ஏற்படும் தடைகளை அவ்வப்பொழுது அவர் அதை நீக்கி விடுகிறார். சுவிசேஷத்திற்காக ஊழியம் செய்கிறவர்கள் அவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் அவர்களை பார்க்கிறார், அவருடைய பணிகளை பார்க்கிறார், அவருடைய அநேக உபத்திரவங்களை எதிர்த்து அவர்கள் செல்வதை பார்க்கிறார். அவர்களுக்கு அவர் எப்பொழுதும் உற்ற துணையாக இருக்கிறார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விசுவாசியும் சுவிசேஷத்து ஊழியத்தை செய்வதற்கு முன் வர வேண்டும். அன்பான பிதாவே, மேய்ப்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடம் வழி நடத்தும் ஆவியானவரே, சுவிசேஷம் பரவுவதற்கு இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகளும் அவருடைய உபதேசங்களும் பரவுவதற்கு காரணகர்த்தாவாக இருக்கிற சுவிசேஷ ஊழியர்களை நாம் ஒவ்வொருவரும் தாங்க வேண்டும். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய பாதுகாப்பை நாம் இந்த உலகத்தில் அளிக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா வகையான தடைகளானாலும் சரி, அது சபைகளிலானாலும் சரி, குறிப்பிட்ட ஸ்தாபனங்கள் இருக்கும், அப்படி இருந்தாலும் சரி, அவர்களை நாம் காக்க வேண்டியது நமது பொறுப்பாகும். இந்த சுவிசேஷம் ஊழியம் செய்கிறவர்கள் அநேக நன்மை அடைகிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த சுவிசேஷத்தை பார்த்து சுவிசேஷ ஊழியர்களை காப்பதற்கு தேவன் உண்மையாய் இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். அன்பான பிதாவே, மீட்பர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, நீர் செய்ய போகும் இந்த காரியங்களுக்காக நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். அன்பான பிதாவே, உமது ஆவியானவருடைய நடத்தலின் பேரில் நாங்கள் இந்த ஊழியத்தை செவ்வையாக செய்து அதை முடிக்கும்படியாக நீர் எங்களை ஊக்கப்படுத்தும், எங்களுக்கு பாதுகாவலாகும். அப்படி செய்வதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். அன்பான பிதாவே, ஆமென்.